உள்ளத்தின் வேர்களில் படிந்திருக்கும் பவித்திரமான உணர்வுகளை பதிவு செய்யும் முயற்சி
உங்கள் அபிமான engalthesam பத்திரிகையில் பிரசுரமான உணர்வுகளின் பதிவுகள் காற்றலை வழியே கசிகிறது, கசிகிறது.
உங்கள் வாழ்க்கையோடு ஒன்றித்து போன சிறுகதை எழுத்தாளர்களின் அனுபவக் கீறல்களை ஒளிவடிவில் கேட்டு மகிழுங்கள்.
நான் நிற்கிறது பெரியாம்பிர மூத்த பிள்ளைதானே மச்சி? ஓம் ஓம், என்ற மகளுடன் படித்தாள், நல்ல கட்டிக்காரியாம். பெரியாம்பிர கைபோனத்தோட படித்ததும் போதுமென்று நிப்பாட்டிட்டாராமே.
என்று மற்றொருத்தி கூற,
ஓடாவி வேலை செஞ்சு ஓடி ஓடி உழைச்ச பெரியம்பிக்கு ஆக்சிடென்டில் கை போனதுக்கு போகிறது வீட்டோட இருக்கிற மாதிரி ஆகிட்டு அவன் குடும்பமும் மிச்சம் கஷ்டப்படுது. சொந்தக்காரர்கள் செய்கிற உதவியும் அரசாங்கத்தின் உதவியும் அவனுக்கு எத்தனை நாளைக்கு காணும் பிள்ளை
இது பின்னால் போய்க் கொண்டிருந்த மற்ற பெண்ணின் குரல். பெரியம்பி துடிப்பான ஒரு உழைப்பாளி. எதிர்பாராத விதமாக லொரி விபத்தில் தனது கைகளில் ஒன்றை இழந்தது அவன் குடும்பத்துக்கே கசப்பான அனுபவம்தான். அவனது பொருளாதாரம் பாரிய வீழ்ச்சி கண்டது. மூத்த மகளையும் மகனையும் பாடசாலையிலிருந்து இடைவிலக்கச் செய்யும் நிர்பந்தம் பெரியம்பிக்கு ஏற்பட்டது
அண்டைக்கு போலீசால ஆக்கள் வந்து பெரியாம்பிர வீட்டுல சாராயம் கஞ்சா ஒளிச்சிக்கு விற்காங்களான்னு விசாரிச்சு தெரிஞ்சாங்களே. ஆனா ஒரு மனுஷனும் போலீஸுக்கு மட்டும் காட்டி கொடுக்கல. பாவம், எல்லாம் வகுத்து பொழப்புக்கு தானே செய்திகள். என்ன தண்டாலும் செய்து அவன் குடும்பம் நல்லா கிடக்கட்டும்
என்று அவனுக்காக அனைவரும் பரிதாபப்பட்டார்கள். போதைக்கு அடிமையான பாஹிம் வழக்கமாக புது புது நண்பர்களுடன் பெரியம்பியின் வீட்டை நாடி வருவான். ஆனால் அன்று தனியாகவே வந்திருந்தான்.
மஞ்சத்தூள் தாங்க.
உயர்தர மாணவனான பாஹிம் பெரியம்பியை பொறுத்தவரைக்கும் ஒரு பொன்முட்டையிடும் வாத்து. உடனே மனைவியிடம்,
கேட்டிச்சா புள்ள, தம்பிக்கு அந்த மஞ்சத்தூளோட நேத்து வந்த ஃபொரின் சரக்குலையும் வச்சு கொடுத்துரு.
மெதுவா பேசுங்க, ரோட்டால போற போலீஸை கூப்பிட்டு வளவுக்கு விட்டுருவாங்க போல கிடக்கு. தம்பி, நீங்க எஞ்ச நிக்காம அந்த பரனுக்கு போங்க, நான் அங்க அனுப்பி வைக்கிறேன்.
இது பெரியம்பியின் மனைவி. சற்று நேரத்தில் பெரியம்பியின் மூத்த மகன் பாகிமுக்கான பொருட்கள் அடங்கிய தட்டை முன்னால் வைத்துவிட்டு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்தான். அச்சமயத்தில் பாகிமின் நண்பன் அசீஸ் அவன் அங்குதான் இருப்பான் என்று எண்ணி படிப்பு விடயமாக தேடிக்கொண்டு வந்தான்.
டே பாஹிம், நினைச்சேன் நீ இஞ்சதான் இருப்பாயன்னு நினைச்சேன். நீ திருந்தவே மாட்டியாடா.
அவனுக்காக வருத்தப்பட்டு கொண்டே உள்ளே வந்தவன் பாஹிமின் உடலில் சில மாற்றங்களை அவதானித்தான். அவனது நிலைமையைக் கண்டதும் சொல்ல வந்ததையும் மறந்தவனாக அவனது கைகளை பற்றி கொண்டே,
அது சரி, உன்னை கை ஏண்டா இப்படி நடுங்குது? உன்னை முகம் வர வீக்கமாயிருக்கு, கண் ரெண்டும் சோர்ந்து போய் கிடக்கு, உடம்பெல்லாம் இப்படி நடுங்குதேடா
என்று கேட்டவனிடமிருந்து தனது கைகளை விடுவித்துக் கொண்ட பாஹிம்,
எனக்கு மருந்து இங்கே தான் இருக்கு. இப்பெல்லாம் இந்த மஞ்சத்தூள் இல்லைண்டா என்ற உடம்ப கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கொள்ள முடியலடா.
என்று சொல்லி தட்டில் இருந்த சிறு பையொன்றை எடுத்து காட்டினான் பாஹிம். புரிந்தும் புரியாத அந்த வார்த்தைகளை காதில் வாங்கிய அசீஸ்,
அதென்னடா மஞ்சத்தூள், நீ இப்படி ஓவரா தண்ணி அடிக்கிறது உன் உடம்புக்கு ஒத்துக்கலை போல, அதான் இந்த நிலைமைக்கு காரணம். முதல்ல நீ கிளம்பு, டாக்டர்கிட்ட போ
என்று கூறிக்கொண்டே எழுந்த அசீஸை பாஹிம் தடுத்தான்.
நீ ஸ்கூலுக்கும் வாரல்ல, கிளாஸுக்கும் வாரல்ல, என்னடா இப்படி ஆகிட்ட? நான் இதை இப்படியே விட்டுறதா இல்லை, இப்பவே உன்னை வீட்டுல சொல்ல போறேன்
என்று அசீஸ் கூறிக்கொண்டே வேகமாக வெளியேற பாஹிம் அங்கிருந்த போத்தலை எடுத்து அசீஸை நோக்கி வீசினான். அது தலையில் பட்டு ஆ என்ற சத்தத்துடன் கீழே சாய்ந்தான் அசீஸ். அசீஸின் பின்தலையால் இரத்தம் கட்டுப்பாடின்றி வெளியேற அந்த கோரக்காட்சியை ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த பெரியம்பியின் மகன் கத்திக்கொண்டே வேகமாக வெளியில் ஓடினான். கண்ணிமைக்கும் பொழுதுக்குள் அத்தெருவே அங்கு கூடிவிட்டது. வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட அசீஸ் மயக்கம் தெளிந்தபின் தனது செவிகளில் விழுந்த உரையாடலை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். பெரியம்பியின் வீட்டில் ஹெரோயின் கண்டெடுக்கப்பட்டதாகவும் பாஹிம் ஹெரோயின் பாவனைக்கு அடிமைப்பட்டு அவனது உடல் நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளதாகவும் அறிந்தான்.
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் என்று பாயும் சொன்னது ஹெரோயினு தானா? இந்த பெரியாம்பி லைசன் இல்லாம சாராயம் தானே விற்கிறான் என்று கண்டுக்காம இருந்தா எல்லாரும் அனுதாபத்தையும் இப்படி மஞ்சத்தூளா மாத்திட்டானே
என்று உள்ளூர கலங்கினான் அசீஸ். நடந்ததையெல்லாம் அசீஸ் மூலமாக அறிந்த பாஹிமின் தந்தை பாரூக்,
ஐயோ, நான் தப்பு செய்துட்டேனே. ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருந்தும் எத்தனை தடவை அவனை சிகரெட் வாங்க கடைக்கு அனுப்பியிருக்கேன். என்ற மகன் கேட்குற நேரமெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்காம காசை வார இறைச்சிருக்கேன். அவன் நல்லா படிப்பான் என்று போலியான நம்பிக்கை வச்சிட்டேனே. அவனோட இந்த நிலைமைக்கு நானும் காரணமாயிட்டேனே.
என நினைத்து தன்னையே கடிந்து கொண்டார். போதைக்கு அடிமையான எத்தனையோ பாஹிம்கள் தன் மகனால் உருவாக்கப்பட்டிருப்பதையும் அதனால் ஊராரின் பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டதையும் நினைத்து வெட்கித் தலைகுனிந்தார் பாரூக். அன்று ஜூன் 26ஆம் திகதி போதைப்பொருள் ஒழிப்பு தின ஏற்பாடு கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த கிராமத்து மக்களில் பெரும்பாலானோர் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். பாரூக் ஒரு பொது சுகாதார பரிசோதகர் என்ற வகையிலும் அந்நிகழ்வை முன்னெடுத்துச் செல்பவர் என்ற வகையிலும் சில விடயங்களை முன்வைத்தார்.
சட்டவிரோதமாக ஹெரோயின், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் வீட்டில் வைத்திருந்தமைக்காகவும் அனுமதியில்லாமல் சாராயம் விற்பனை செய்தமைக்காகவும் பெரியம்பி மீது போலீசாரால் சட்ட நடவடிக்கை தொடரப்பட்டுள்ளமையை நினைவூட்டினார். பெரியம்பி சட்டத்தில் தண்டனையை பெற்ற பின்னரும் மீண்டும் இந்த தொழிலை செய்ய மாட்டான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? பெரியம்பிக்கு தற்போது ஏற்பட்டிருக்கும் இந்த நிலைமைக்கு சமுதாயம் என்ற வகையில் நாம் செய்ய தவறிய விடயங்கள் யாவை என பல கோணங்களிலும் தெளிவுபடுத்தினார். கறி சமைப்பதற்கு ஒருவருக்கு மீன் கொடுத்து உதவுவதை விட அவருக்கு வலையை கொடுத்து மீன்பிடிக்க கற்றுக் கொடுப்பது மேல் என்ற வாசகத்தை முன்வைத்து பெரியம்பியின் 2 குழந்தைகளுக்கும் கல்வியை பெற்றுத் தருவதற்கான பொறுப்பை பாரூக் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். மேலும் பெரியம்பியின் குடும்பத்துக்கு தையல் எந்திரம் ஒன்றையும் வழங்கினார். அங்கிருந்தவர்களுக்கு எதிர்பாராத நிகழ்வாக அது அமைந்ததோடு பலத்த கரகோஷம் எங்கும் முழங்கிக் கொண்டிருந்தது. வசதி படைத்த தனவந்தர்கள் பெரியம்பியின் குடும்பத்துக்கு உதவி செய்யலாம் என்ற விண்ணப்பம் ஒன்றை முன்வைத்து பணிவாக விடைபெற்றார் பாரூக்.